ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு எழுதுறதுக்காக நிறைய மாணவர்கள் தயாராகி கொண்டுட்ருப்பீங்க. அதை பற்றின ஒரு சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வு வந்து அக்டோபர் மாதத்தில் நடைபெற்றுச்சு. அப்போது அதுக்கான ரிசல்ட் வந்து விட்டுருந்தாங்க. அந்த ரிசல்ட்டில் எவ்வளோ மார்க் எடுத்தவங்களுக்கு ஊக்கத்தொகை கிடச்சிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். மொத்தமாக ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு வந்து ஊக்கத்தொகை வழங்குவாங்க. அந்த ஆயிரத்தி ஐநூறு பேரில் முதல்ல வந்து எழுநூற்றி ஐம்பது பேர் வந்து அவங்க அரசு பள்ளியாக இருந்தாலும் தனியார் பள்ளியாக இருந்தாலும் எந்த பள்ளியாக இருந்தாலும் மார்க்கோடைய அடிப்படையில் எடுத்துக்குவாங்க முதல் எழுநூற்றி ஐம்பது மாணவர்கள். அதுக்கப்புறம் அடுத்த எழுநூற்றி ஐம்பது மாணவர்கள் வந்து ஃபுல்லாக வந்து அரசு பள்ளி மாணவர்கள், அரசு உதவி பெறும் அரசு பள்ளி அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களை மட்டும்தான் வந்து எடுத்துக்குவாங்க. மற்ற பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களை எடுக்க மாட்டாங்க. ஸோ உங்களோட எய்ம் வந்து ஃபஸ்ட்டு செவன் ஃபிஃப்டிக்குள்ளே வர மாதிரி இருக்கணும். ஒன்லி தமிழ் புக் மட்டும்தான் நீங்கள் படிக்க போகிறீங்க, கண்டிப்பாக வந்து படிக்கலாம். இங்கே பாருங்கள், போன டைம் வந்து நைன்ட்டி செவன் வந்து ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருந்தாங்க. அண்டு நிறைய பேர் வந்து ஒரே மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் அடிப்படையில் யார் வந்து முதல்ல பிறந்திருக்காங்களோ அவங்க அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. இப்போ பாருங்கள், இப்போது நைன்ட்டி சிக்ஸே வந்து ஒரு ஆறு பேருக்கு எடுத்திருக்காங்க. ஸோ அதில் வந்து ஆகஸ்ட்டில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க இல்லைங்களா, அவங்கள வந்து ஃபஸ்ட்டு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நவம்பர் டிசம்பர் வந்திருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழில் பிறந்தவங்க வந்திருக்காங்க. ஸோ டேட் ஆஃப் பர்த் யாருக்கு வந்து ஃபஸ்ட்டு வருதோ அவங்கள தான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துவாங்க ஒரே மார்க்காக இருந்தால். ஸோ முதல் எழுநூற்றி ஐம்பது அனைத்து பள்ளி மாணவர்களையும் உள்ளடக்கியது. இரண்டாவது எழுநூற்றி ஐம்பது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அரசு பள்ளி மாணவர்கள் மட்டும்தான், கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக மட்டும்தான். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு மார்க்கு ஓகேங்களா. நைன்ட்டி செவன் நைன்ட்டி சிக்ஸ் அப்படியே வந்து எடுத்துகிட்டே வராங்க பாருங்கள். மொத்தமாக வந்து நீங்கள் நூறு மார்க்குக்கு தான் எக்ஸாம் எழுதுவீங்க. அந்த நூறுக்கு தொண்ணூற்றி ஏழு வாங்கியிருக்காங்க சரிங்களா. இது நூற்றி ஐம்பதுக்கெலாம் இல்லை, நூறுக்கு தொண்ணூற்றி ஏழு மார்க்கு. நிறைய இருக்கும், கிட்டத்தட்ட வந்து தொண்ணூறு பேஜ் இது. இதில் நான் அந்த எழுநூற்றி ஐம்பதில் லாஸ்ட்டாக என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு மாடலாக இருக்கட்டும் தான் நான் காமிக்கிறேன். ஏன்னா எவ்வளோ மார்க் எடுத்தால் நம்மளுக்கு ஊக்கத்தொகை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா வேணும் இல்லைங்களா. ஸோ அதுக்காக தான் வந்து நான் இப்போ இதை காமிக்கிறேன். எழுநூற்றி இங்கே பாருங்கள், எழுநூற்றி ஐம்பது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக எண்பது மார்க் வந்து எடுத்திருக்காங்க. அந்த எண்பதே வந்து நிறைய பேர் எடுத்திருக்காங்க பாருங்கள். இந்த இந்த பேஜிலேருந்து கிட்டத்தட்ட எழுநூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து எழுநூற்றி ஐம்பது வரைக்கும் இருபத்தி ஐந்து மாணவர்களுக்கு மேலே வந்து எண்பது மார்க் எடுத்திருக்காங்க. அவங்க எல்லாரையும் வந்து டேட் ஆஃப் பர்த் அடிப்படையில் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து எந்த ஸ்கூலாக வேணாலும் இருக்கலாம். அது அந்த முதல் எழுநூற்றி ஐம்பதில் வந்து ஸ்கூல் அப்படிங்கிறது ஒரு கணக்கு கிடையாது. ஸோ பாருங்கள், எண்பது மார்க். இது வந்து ஃபஸ்ட்டு எழுநூற்றி ஐம்பது முடிஞ்சிருச்சு. ஒரே கட் ஆஃப் மதிப்பெண் பெற்றவங்கள பிறந்த தேதியில் மூத்தவராக இருப்பவர்கள் மட்டுமே தெரிவு செய்யப்பட்டுள்ளனர்னு கொடுத்துட்டாங்க. அடுத்தது செகண்ட், இது வந்து அரசு பள்ளி மாணவர்கள். பாருங்க, அரசு பள்ளி மாணவர்கள் வகை.
இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதை எண்பதுலேருந்து ஆரம்பிக்குது. அதில் முதல்ல வந்து அந்த மார்க் அடிப்படையிலேயே அப்படியே கொண்டு வந்துட்டு இருந்தாங்களா, அடுத்தது இதுவும் மார்க் அடிப்படையில் போகும். என்னென்னா இதில் ப்ரைவேட் ஸ்கூல் பிள்ளைங்க யாராவது எண்பது மார்க்கு எழுபத்தொம்போது அப்படிலாம் எடுத்தாங்கன்னா அவங்கெல்லாம் எலிமினேட் பண்ணுவாங்க. ஒன்லி கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் அடுத்த எழுநூற்றி ஐம்பதுக்கு எடுத்துக்குவாங்க, அவ்வளோதான். ஸோ எண்பதுலேருந்து எண்பதே வந்து நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. அதே போல் எழுபத்தி ஒம்போதே நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. எழுபத்தெட்டு, எழுபத்தேழு, கடைசியாக எழுநூற்றி ஐம்பது அப்படின்னு பார்க்குறப்ப அறுபத்தி ஒன்பது எடுத்தவங்க வரைக்கும் செலக்ட் ஆயிருக்காங்க. அதாவது இந்த அறுபத்தி ஒன்பது இன்னும் கூட நிறைய மாணவர்கள் எடுத்திருப்பாங்க. ஆனால் அந்த டேட் ஆஃப் பர்த் அடிப்படையில் யார் வந்து மூத்தவர்களாக வந்தாங்களோ அதோடு வந்து நிறுத்திட்டு இருப்பாங்க. அந்த எழுநூற்றி ஐம்பது வர வரைக்கும் வந்து செலக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்படி தான் வந்து அவங்க வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஸோ அரசு பள்ளி மாணவர்கள்லாம் கொஞ்சம் குறைவாக மார்க் எடுத்தாலும் உங்களுக்கு வந்து அந்த ஊக்கத்தொகை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுவே தனியார் பள்ளி, மற்ற பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் முதல் எழுநூற்றி ஐம்பதுக்குள்ளார நீங்கள் போட்டி போட்டுட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் ஊக்கத்தொகை பெற முடியும். So all the best. நான் லாஸ்ட் இயர் நடந்த அந்த கொஷின் பேப்பர் அண்ட் எக்ஸ்ப்ளனேஷனும் வந்து போடுறேன். அது வந்து உங்களுக்கு மாடலாக கிடைக்கும். அதே போல் வந்து மாடல் கொஷின் பேப்பரும் இருக்குது, அதுவும் நான் போடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். All the best and thank you.